Nellai மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் தாமிரபரணி ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. kurukkuthurai Murugan கோவிலை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், தற்பொழுது அந்த பகுதியில் மழை பெய்து வருவதன் காரணமாக கடுமையான வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய முருகன் கோவிலையும் வெள்ளம் சூழ்ந்திருப்பதாகவும் ஒரு செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதற்கு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை ஏதேனும் விடுக்கப்பட்டிருக்கிறதா? மாநகராட்சி சார்பில் விரிவான தகவல்கள்.
வணக்கம் சங்கீதா. Nellai மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் tirunelveli மற்றும் தென்காசி மாவட்டங்களில் கடந்த 24 மணி நேரத்திற்கு மேலாக கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக tirunelveli மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதி கனமழை பதிவாகியிருக்கிறது. இதனால் மாவட்டத்தின் பிரதான அணைகளான பாபநாசம், மணிமுத்தாறு உள்ளிட்ட அணைகளுக்கு நீர்வரத்து பெருமளவில் அதிகரித்திருக்கிறது. பாதுகாப்பு கருதி அணைகளில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் தாமிரபரணி ஆற்றில் தற்பொழுது நீர்வரத்தானது அதிக அளவில் காணப்படுகிறது. இதன் காரணமாக tirunelveli மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றின் நடுவே இருக்கக்கூடிய kurukkuthurai Murugan கோவிலில் கல் மண்டபத்தில் தற்போது மூழ்கடிக்கிற அளவில் இந்த தாமிரபரணியில் இந்த கடும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. tirunelveli மாவட்டத்தில் அதிகபட்சமாக ஊத்து பகுதியில் 250 மில்லிமீட்டர் மழையும், காக்காட்சி, மாஞ்சோலை பகுதிகளில் வழக்கத்திற்கு விட அதிகமாக கனமழையும் தற்போது பதிவாகியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் Nellai மாவட்டத்தில் மிக முக்கிய பகுதிகளான பாபநாசம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, சேர்வலாறு அணை, tirunelveli, பாளையங்கோட்டை உட்பட்ட இடங்களில் வழக்கத்தை விட, அதாவது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மழை பொழிவானது அதிக அளவில் பதியப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. Nellai மற்றும் தென்காசி மாவட்டங்களில் நேற்று இரவு முதல் தொடர்ச்சியாக பெய்து வரக்கூடிய இந்த பரவலான கனமழையின் காரணமாக Nellai மற்றும் தென்காசி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து அணைகளுமே தற்போது நிரம்பியிருக்கிறது. தொடர்ச்சியாக மழையால் அணைகளின் நீர்மட்டம் மிக வேகமாக உயர்ந்திருக்கிறது. பாபநாசம் அணையின் நீர்மட்டமானது 110 அடியாக இருக்கிறது. அணையிலிருந்து வினாடிக்கு 6178 கன அடி நீரானது வெளியே அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக tirunelveli மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. எனவே கரையோரங்களில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லும்படியான Nellai மாவட்ட நிர்வாகம் ஏற்கனவே ஒரு அறிவிப்பை பிறப்பித்திருக்கிறது. இந்த விடுமுறை நாளாக இருப்பதால் பல்வேறு இடங்களில், குறிப்பாக tirunelveli மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மணிமுத்தாறு அருவி, பாபநாசம் மற்றும் தாமிரபரணி ஆறுகளில் பொதுமக்கள் குளிக்க வேண்டாம் என்று ஏற்கனவே எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. கனமழையின் காரணமாக இன்று Nellai மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் குளிப்பதற்கு 4வது நாளாக தடை உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் களக்காடு நம்பி கோவிலுக்கும் பொதுமக்கள் அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றில் பொதுமக்கள் இறங்கி குளிக்கவோ கால்நடைகள் குளிப்பாட்டவோ யாரும் இறங்க வேண்டாம் என்று Nellai மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஏற்கனவே ஒரு எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்று மற்றும் நாளை Nellai மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருப்பதன் காரணமாக Nellai மாவட்டம் முழுவதுமே தற்போது கனமழையானது பெய்து வருகிறது. Nellai மாவட்டத்தின் மாநகர பகுதியான பாளையங்கோட்டை ஜங்ஷன், வண்ணாரப்பேட்டை டவுன் உட்பட பல இடங்களிலும் இன்று காலை முதல் மழையானது இடைவிடாது பெய்து வருகிறது. மாவட்டத்தின் புறநகர் பகுதியான அம்பாசமுத்திரம், தாழையூத்து, கங்கை கொண்டான் மற்றும் நாங்குநேரி உட்பட இடங்களிலும் அதி கனமழையானது பெய்து வருகிறது. தொடர்ச்சியாக Nellai மாவட்டத்தில் பெய்து வரக்கூடிய இந்த கனமழையின் காரணமாக Nellai மாவட்ட நிர்வாகம் சார்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையானது எடுக்கப்பட்டு வருகிறது. தாமிரபரணி ஆற்றில் நீர்வரத்தை தொடர்ச்சியாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு ஏற்பட்ட இந்த பருவமழையின் போது அதிகமான வெள்ள பாதிப்பை சந்தித்த ஒரு ஆறு தாமிரபரணி ஆறு. இந்த ஆண்டும் நிலைமையை கட்டுக்குள் வைப்பதற்காக மாவட்ட நிர்வாகம் தொடர்ச்சியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. சங்கீதா.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.